இங்க நம்ம ஹீரோ ஒரு ஆர்மி ஆபீசரா இருக்கான். ஏரோஸ்டஸா இருக்கிற தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை டிராப் பண்ண போறப்ப அங்க நடந்த தீவிரவாத தாக்குதல்ல ரெண்டு பேருக்கும் பயங்கரமா அடிபட்டுடுது. அதுல நம்ம ஹீரோட கேர்ள் ஃப்ரெண்ட் இறந்து போயிடுறா. நம்ம ஹீரோக்கோ கழுத்து கீழே இருக்கிற பகுதியெல்லாம் செயலிழந்து போயிடுது. இப்ப இந்தியன் கவர்மெண்ட் இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்து அவங்களை கட்டுப்படுத்துறதுக்காக சூப்பர் சோல்ஜருங்கிற ஒரு ப்ராஜெக்ட கொண்டு வராங்க. அந்த ப்ராஜெக்ட் மூலமா ஒரு சோல்ஜரை வச்சு ஒரு படையை அழிக்கலாங்கிறது அவங்களோட திட்டம். இந்தியாவை சேர்ந்த சயின்டிஸ்ட் ஒரு சிப்பை கண்டுபிடிக்கிறாங்க. அதை ஹியூமன்ஸ்குள்ள வச்சா நார்மலா இருக்கிறவங்க சூப்பர் ஹியூமனா ஆயிடுவாங்க. ஆனா அந்த சயின்டிஸ்டோ ஹெல்த்தியா இருக்கிற பர்சனுக்குள்ள அந்த சிப்பை வச்சு டெஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அதனால அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு செயலிழந்து போன நம்ம ஹீரோவை யூஸ் பண்றாங்க. இப்போ ஹீரோவோட உடம்புல அந்த சிப்பை வச்சதும் அவனோட கை காலெல்லாம் பழையபடி செயல்பட ஆரம்பிச்சிடுது. அதை விட நம்ம ஹீரோ முன்ன விட ஸ்ட்ராங்காவும் ஃபாஸ்டாவும் ஆகிடுறாரு. அவரோட மெமரியில அவங்க கிட்ட இருக்கிற எல்லா டேட்டாவையும் ஸ்டோர் பண்றாங்க. அதனால கம்ப்யூட்டர் பாக்குற வேலையை கூட அவரால் பார்க்க முடியும். ஒவ்வொரு டேட்டாவையும் இவர் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறப்ப டெரரிஸ்ட் ஏதோ பண்ண போறது இவருக்கு தெரிய வருது. இவர் அலர்ட் பண்றதுக்குள்ள டெரரிஸ்ட் பார்லிமெண்ட்டுக்குள்ள புகுந்து ஹைஜாக் பண்ணிடுறாங்க. உள்ள இருக்கிறவங்கள உயிரோட விடணும்னா தங்களோட தலைவனை ரிலீஸ் பண்ண சொல்றாங்க. அதுக்கு இந்தியா கவர்மெண்ட் ஒத்துக்கிறாங்க. இப்போ இந்த சூப்பர் சோல்ஜர் தனியா உள்ள போய் அங்க இருக்கிற 83 தீவிரவாதிகளை கொன்னுட்டு உள்ள இருக்கிறவங்கள காப்பாத்துறாரு. ஆனா அந்த கூட்டத்தோட தலைவன் கெமிக்கல் பாம்பை ஆக்டிவேட் பண்ணி தப்பிச்சிடுறான். அது மட்டும் வெடிச்சிச்சுன்னா பாதி டெல்லியே அழிஞ்சு போயிடும். இப்போ இந்த சூப்பர் சோல்ஜர் அந்த டெரரிஸ்ட் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி அங்க போய் அவனை கொன்னுட்டு அவன் கிட்ட இருக்கிற ரிமோட்டை எடுத்து இந்த பாம்பை டீஆக்டிவேட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் இவர் மாதிரியே இன்னும் நிறைய சூப்பர் சோல்ஜர்ஸை உருவாக்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.